ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ருத்ராட்ச மாடல் பிரேஸ்லெட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி ப்ளைன் காமிச்சிருந்தோம். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு அழகான பால் டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதில் அட்ஜஸ்டபிள் இருக்கிறதுனால என்ன சைஸஸ் வே வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Up to two point ten வரைக்கும் இது அட்ஜஸ்டபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two sixty rupees plus shipping charge, இரநூத்தறுபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Two sixty rupees plus shipping charge. இந்த மாதிரி ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸு அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. Two sixty rupees plus shipping charge ஈச்சோட price. இது வரைக்கும் வருது உங்களுக்கு two sixty rupees plus shipping. இதில் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி அவைலபிலிட்டி இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு டிசைன்ஸ், இன்னொரு சூப்பரான டிசைன்ஸ் லைக் இது ரொம்ப நாள் கழித்து ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. இந்த டைப்பில் பிரேஸ்லெட்ஸ் இதுவுமே அவைலபிள். இது வந்து மென்ஸ் விமென்ஸ் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். நல்ல பெரிய சைஸில் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரேட் வந்து உங்களுக்கு four ninety nine rupees plus shipping charge, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அண்ட் இதிலே வந்து இன்னொரு பேட்டர்ன்ஸுமே இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு கோல்டு லுக்கில் வந்துடும். ஸோ இதுவுமே இதுவுமே வந்து உங்களுக்கு four ninety nine rupees plus shipping charge வரும். அட்ஜஸ்டபிள் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு up to two point ten வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய டைப்பில் four double nine rupees plus shipping. ரெண்டு மாடலுமே இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து plain heart one gram model இது. ஸோ இதுவுமே அட்ஜஸ்டபிள். ஸோ இது வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா plus shipping, two fifty rupees plus shipping charge. So இதுமாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூத்தம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஹார்ட் பேட்டர்னில் அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டில் வரக்கூடிய கட் ஒர்க்கோட டிசைன் ஒர்க்கோட வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல லென்த்தாகவும் இருக்கும். டூ பாயிண்ட் டென் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அட்ஜஸ்டபிள் உங்களுக்கு அதில் வந்துடும். அடுத்து இந்த பேட்டர்னுமே அவைலபிள் இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள்.
ரெண்டு கலர்ஸ் அவை மூணு colour available. Full ruby, red and white and full white, three colours available இருக்குது. Two ninety nine rupees plus shipping charge. இதுவுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். Two double nine plus shipping. Full white, அதுக்கப்புறம் ஃபுல் ரூபி, அதுக்கப்புறம் ruby and white colour combinations. Two ninety nine rupees plus shipping charge. அடுத்து வந்து இந்த ப்ளைன் ஹார்ட்டில் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் வருது. இரநூத்தம்பது ரூபா plus shipping. Two fifty rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு பேட்டர்ன் ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்ச டைப்பில் அதுவுமே இப்போ அவைலபிள் இருக்குது. அதுவுமே பார்க்கலாம். அடுத்து இந்த மாடல் ஹார்ட் மாடல் ப்ரேஸ்லெட் இதுவுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா red and white colour combinations available and வந்து உங்களுக்கு மல்டி கலர் அவைலபிள் இருக்குது. அண்ட் வந்து ரூபி க்ரீன் வந்து அவைலபிள் இருக்குது. மொத்தம் வந்து மூணு கலர்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. Two ninety nine rupees plus shipping charge. இரநூத்தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வருது. அப் டு டூ டென் வரைக்கும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வரும். Two ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பார்க்க ஹெச்எஸ்எல் உங்களுக்கு கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இந்த ப்ளைன் ஹார்ட் பேட்டர்னு. ஸோ இதுவுமே தங்க மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வருது. ஒரு பக்கம் ப்ளைனாகவும் ஒரு பக்கம் ஒர்க் அந்த மாதிரி வரல. ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வருது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு four fifty rupees plus shipping charge. நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. செயினில் வரும் இல்லைங்களா ஹார்ட் பேட்டர்ன் செயின், அந்த பேட்டர்ன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. Four fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாடல் பிரேஸ்லெட் வந்து இப்போ ஸ்டாக் வந்துருச்சுங்க. இது வாட்ச் டைப்பில் வரும். ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ ஐம்பொனில் வருது உங்களுக்கு. அந்த இது மட்டும் பதக்கம் மட்டும் உங்களுக்கு ஐம்பொனில் வருது. மற்றதெல்லாம் ப்ளைன் செயினில் வரும், ஹார்ட் பேட்டர்ன் செயினில் வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இது ரேட் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஹார்ட் பேட்டர்ன் செயினில் வருது. Four eighty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்துருச்சுங்க. இது வந்து ஒரு ஹாட் செல்லிங் பிரேஸ்லெட் சூப்பராக போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம்.
அடுத்து வந்து ஒன் கிராம் மாடலில் இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடிய plain bracelet two fifty rupees plus shipping சார்ஜுங்க. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபுல் அட்ஜஸ்டபிளில் வரும். இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.